கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த குழந்தையிடம் கணவர் அதிக பாசம் காட்டியதால் டிஷ்யூ பேப்பரை வாயில் திணித்து பச்சிளம் பெண் குழந்தையை கொலை செய்த தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே பாலூர் காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பெனிட்டா ஜெய அன்னாள். இவரும் திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் திண்டுக்கல் பகுதியிலேயே வசித்து வந்தனர். இந்நிலையில் பெனிட்டா ஜெய அன்னாள் கர்ப்பமானார். இவருக்கு கடந்த 42 நாட்களுக்கு முன் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த பின்னர் பெனிட்டா ஜெய அன்னாளை அவரது பெற்றோர் தங்களுடன் அழைத்து வர தயாராக்கினர். இதையடுத்து பெனிட்டா ஜெய அன்னாள் குழந்தையுடன் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று அதிகாலை கார்த்திக் மனைவி குழந்தையை பார்க்க வீட்டிற்கு வந்தார். அப்போது குழந்தை அசைவின்றி கிடந்துள்ளது. உடனே குழந்தையை பாலூரில் உள்ள தனியார் குழந்தைகள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது குழந்தை இறந்து இருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து மருத்துவமனை தரப்பில் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பிறந்து 42 நாளேயான குழந்தை இறப்புக்கான காரணம் குறித்து கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஆச்சாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை பிரேத பரிசோதனை அறிக்கை வெளிவந்தது. அதில் குழந்தை கொலை செய்யப்பட்டதாக மருத்துவர்கள் சந்தேகம் தெரிவித்தனர். இதையடுத்து குளச்சல் ASP சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்தார். தொடர்ந்து பெனிட்டா ஜெய அன்னாளை காவல் நிலையத்திற்கு அழைத்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். இதில் குழந்தையை கொன்றதை அவர் ஒப்புக்கொண்டார். குழந்தை பிறந்ததிலிருந்து தனக்கும் கணவருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. அவர் அன்பை குழந்தையிடம் மட்டுமே காட்டினார், என்னிடம் பாசம் காட்டவில்லை. குழந்தையால் தானே கணவர் என் மீது பாசம் காட்டவில்லை என்ற கோபத்தில் டிஷ்யூ பேப்பரை குழந்தையின் வாயில் திணித்தேன். அதில் குழந்தை இறந்தது என கூறினார். இவ்வாறு அவர் கூறியதை அடுத்து பெனிட்டா ஜெய அன்னாளை போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.